நேத்தோட விலாகில் என்னுடைய நகை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்படி கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் நிறையா முயற்சிகள் பண்ணோம். என்னோடய ஃபேமிலியும் சரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அப்பப்போ என்னை கன்சோல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நல்லா அந்த ஃபுட்டேஜ் பார்க்குறது, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நிறையா விதமாக நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நான் உள்ளே வந்து நகையோடு போகிறது வந்து நல்லா ஃபுட்டேஜில் தெரியுது. ஆனால் நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுற இடத்துல அந்த ஃபுட்டேஜில் நிறைய லைட்டு இருந்தனால அந்த ஃபோக்கஸ் நான் சரியாக இல்லை. அதனால் நான் நிற்கிறதே தெரியல. அதனால் எந்த இடத்துல நான் மிஸ் பண்ணியிருக்கேன் செயின் அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சிலது டவுட்ஸ் இருக்கும்ல, நம்ம அந்த இடத்துல மிஸ் பண்ணியிருப்போமா அப்படின்னு சொல்லி இந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து நாங்கள் அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து எடுத்து அனுப்பிச்சிட்டே இருந்தோம். அப்புறம் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் ஸ்டுடியோவில் போய் கொஞ்சம் வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டே இருந்தோம், எங்கேயாச்சும் விழுந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எதுலையுமே கண்டுபிடிக்க முடியல. நான் ஸ்பிரிச்சுவலாக என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா, அரைக்காசு அம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அரைக்காசு அம்மன் புதுக்கோட்டையில் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது. அந்த அரைக்காசு அம்மனை நினச்சி வெல்லத்தை நுணுக்கி அதை வந்து பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிச்சி வச்சு, முக்கோணமாக பிடிச்சி வச்சு பொட்டு வச்சு அரைக்காசு அம்மா என்னுடைய நகை கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிகிட்டே இருந்தேன். அதே போல் அடுத்த நாள் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெல்லத்தை கரைச்சி தண்ணியாக வச்சு அதுலேயும் நான் வேண்டிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கார்த்த வீரிய அர்ஜுனாய நம அப்படின்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லிகிட்டே இருந்தேன்.
கார்த்தவீரிய அர்ஜுனர் யாருங்கிறத பற்றியும், அரைக்காசு அம்மனுக்கிட்ட எப்படி நம்ம வேண்டுதல் வச்சோம்னா தொலைந்த பொருள் கிடைக்குங்கிறதையும் நான் இன்னொரு ஷார்ட்டில் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. இப்போ வந்துட்டு அந்த அவங்க நகை எப்படி கிடைச்சது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது அங்கே வந்து ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து குழந்தை அழுதுகிட்டே இருந்தனால நான் அங்குள்ளே மிஸ் பண்ண இடத்துல அவங்க பார்த்து எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த யாருமே அந்த இடத்துல கேட்டு வந்தால் கொடுப்போம்னு நினச்சிருக்காங்க. நானுமே அந்த இடத்துல கேட்டு வரல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இங்கே மிஸ் பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு நான் கிஃப்ட்டு வாங்கின இடத்துல தான் மிஸ் பண்ணியிருக்கேன்னு நினச்சி நான் நேராக கிஃப்ட்டு கடைக்கு போயிட்டேன். கார் பக்கத்துல எல்லாம் பார்த்துட்டு கிரவுண்ட்ல எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நான் கிஃப்ட்டு கடைக்கு போயிட்டேன். அங்கேயும் இல்லை அப்படிங்கிறப்ப தான் நான் திரும்ப வந்து மண்டபத்திலே பார்க்குறேன். நான் வந்து ஃபஸ்ட்டே இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துருந்தேன் அப்படின்னா நான் நகை போட்டு வந்திருந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் வந்து நகை போட்டுட்டு வரலையோ, நம்ம வர்றப்பவே அந்த ஊர்வலமும் போச்சு இல்லையா, அங்கேயே நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நான் நினச்சிட்டு போயிட்டேன். இவங்களும் குழந்தை ரொம்ப அழுதுகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க ஒய்ஃபை மட்டும் இங்கே இருக்க சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் நம்ம வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம் இல்லையா, அதுக்கப்புறமா அந்த இவங்க அந்த செயின் எடுத்து வச்சுருந்தவங்களோட அப்பாட்ட தான் அவங்க கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. இந்த பையன்கிட்ட வந்து அவங்க கேட்கவே இல்லை. லாஸ்ட்டாக ஒரு தடவை கேட்டிருந்தப்போ, ஆமாம் ஒரு இது செயின் மாதிரி இருந்தது, ஏதோ கவரிங் மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி நான் தான் வச்சுருந்தேன், செல்ஃபில் தான் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க கொண்டு வந்து அப்புறமேட்டுக்கு பாவம் அவங்க இது கோல்டா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ இதை கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு யாருமே இந்த காலத்தில் வந்து ஒரு பவுன் 1 லட்சம் விற்கிதுன்னு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொன்னாங்க இனிலாம் கிடைக்காது, நீ மனசை தேத்திக்கோ அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னும் மனிதநேயம் இருந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ ஒரு நல்ல மனசோடு அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் வந்து எல்லா கடவுள்கிட்டையுமே கேட்டுகிட்டே இருந்தேன், ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுக்குற முருகா, எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுக்குறேன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். இந்த சோதனையெல்லாம் கொடுத்ததுக்கு ஒரு காரணமே வந்து நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். இந்த நகை கிடச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே சொன்ன விஷயம் என்னென்னா, கடவுள் உன் கூடயே இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து அரைக்காசு அம்மனை பற்றியும் கார்த்தவீர அர்ஜுனரை பற்றியும் நான் இன்னொரு ஷார்ட்டில் சொல்கிறேன்.